வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். எங்களோட வந்து நாலு குட்டீஸ் இணைந்திருக்கணும். அதில் வந்து ரெண்டு பேர் வந்து நேற்று அழகாக எங்களோட கதைச்சிட்டுனா, மற்ற ரெண்டு குட்டீஸ் தான் இன்றைக்கு என்னோட கதைக்க போயிடும். அதில் முதலாவதா யார் கதைக்க போற? ரெண்டா என்ன பேர் தம்பிக்கு?
அக்ஷயன்.
அக்ஷயன். அப்பாவுக்கு என்ன பேர்?
லிங்கேஸ்வரன்.
லிங்கேஸ்வரன். அம்மாக்கு?
ரேணுகா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் அக்ஷயன் வீட்டை?
அண்ணா.
அண்ணா மட்டும்தான்.
என்னமோட அண்ணா.
இன்னும் ஒரு அண்ணா. வேறு எத்தனை அண்ணா இருக்கணும்? ரெண்டு அண்ணாவும் நீங்களும் தான். சேர்ந்த ரெண்டு அண்ணாக்கும் என்ன பேர்?
ரேணியன் லிதுயன்.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
ம்
ரெண்டு பேரும் என்ன செய்யணும்?
வீட்டு நிற்கும்.
வீட்டை நிற்கணுமோ படிக்கணுமோ? நீங்கள் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
மூன்று.
மூன்றாம் ஆண்டு படிக்கிறீங்க. உங்களோட ஸ்கூலுக்கு என்ன பேர்?
எதிர்பார்ப்பது.
ஓகே, டீச்சருக்கு என்ன பேர்? எல்லாத்தையும் ஒரு கெட்டி ஃப்ரெண்டை பார்க்குறது என்ன டே சொல்லட்டோ விடட்டோடான்னு அப்படியோ? ஃப்ரெண்டெல்லாம் அனுமதி கேட்டு தான் சொல்லி கதைப்பீங்களே என்னோட கதை கேட்க. ஆ சரி, டீச்சருக்கு என்ன பேர்? என்ன பேர் டீச்சருக்கு? மறந்தாச்சு. நாங்கள் அப்புறம் யோசிச்சுட்டு சொல்லுவோம் டீச்சர்கிட்ட பேர் என்ன. சரி, அண்ணாக்கள் ரெண்டு பேரும் படிக்கணும். என்ன செய்யணும்? எத்தனையாம் ஆண்டு படிக்கணும்?
ஆறாம் ஆண்டு எட்டாம் ஆண்டு.
ஆறாம் ஆண்டும் எட்டாம் ஆண்டும். எந்த அண்ணா பிள்ளைக்கு பாடம் சொல்லித்தரவர் வீட்டை? ரெண்டு அண்ணாவில் ஒரு அண்ணாவும் சொல்லித்தரையில, அம்மா தான் சொல்லித்தரவா? அப்படியோ? ஆ சரி, அப்பா என்ன வேலை செய்கிறார்?
மேசம் மேடம்.
அம்மா
வீட்டில் சமைக்கிறோம்.
வீட்டில் நின்று சமைக்கிறது, அக்ஷயனுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது. அக்ஷயன் வீட்டில் குழப்படி இல்லையோ? குழப்படி என்ன? எந்த அண்ணாட்ட கூட அடி வாங்குவீங்க அக்ஷயன்? எந்த அண்ணாட்ட? உங்களோட ஃப்ரெண்டுகிட்ட கேட்பேன், எந்த அண்ணாட்ட அடி வாங்குறது கூட?
ரேணியன்.
ஆ ரெண்டாவது அண்ணாட்டி அடி வாங்குற நீங்கள் ஏன் அடிக்கிறவர் அவர்?
ரேணியன்.
அவர்கிட்ட என்னத்தை நீங்கள் தூக்கி கொண்டு ஓடிடுவீங்க? கொப்பி, பேனு, பென்சில் எல்லாம் எடுத்துட்டு ஓடிடுறது அப்படியோ? அப்ப ஏன் அடிக்கிறவர்? ஆ ஏதோ அடிக்கிறேன், நான் அடி வாங்கி கொண்டு போறேன், திருப்பியெல்லாம் அடிக்கிறீங்களா அண்ணாக்கு? சரி, ஓகே. பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்? படிச்சு பெரிய ஆளா வந்தா? ம் டாக்டராக வரணும்.
டாக்டர்.
நாங்கள் படிவாக கதைக்கணும் முதலில். என்ன இப்போ நான் வந்து எனக்கு வருத்தம் வந்தா நீங்கள் என்ன கதை கேட்கணும் தானே வடிவா? பயந்து பயந்து எப்படி நாங்கள் கதை கேட்கறது? ஆ டாக்டர், எனக்கு காய்ச்சல் வந்தால் என்னென்ன கேள்வி கேட்பீங்க? ஆ ஒன்றும் கேட்க மாட்டீங்களோ? அப்படி என்ன பார்த்துட்டு எனக்கு மருந்து தந்துடுவீங்களோ? அக்ஷயன் கதைக்கோணும் வடிவா. சரியா?
ஆ.
ஓகே. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் நிறைய? என்ன சாப்பாடு பிடிக்கும்? சரி, ஸ்கூல் போனால் உங்களோட ஃப்ரெண்டுகிட்ட என்ன இல்லை எப்படி கேட்பீங்க, கதைப்பீங்க? அவர் வேறு ஸ்கூல், நீங்கள் வேறு ஸ்கூல் தானே?
ம். இல்லை,
அப்போ
இவன் வேறு நான் வேறு.
ஓ, அதைத்தான் சொன்னேன் நான். அப்போ எப்படி அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு கதைப்பீங்க ஸ்கூலில்? சரி, இப்போ கதை சொல்லுங்க எனக்கு. என்ன கதை சொல்ல போகிறீங்க?
பாட்டி பாட சுட்டு
ஓ, பாட்டி வடை சுட்ட கதை. அதையும் அப்படியே ஃப்ரெண்டு சொல்ல அப்படியே சொல்கிறது என்ன கேட்டு. சரி சொல்லுங்க.
ஒரு ஊரில் பாட்டி பாட சுட்டு நின்றவாவா. அப்போ காகம் வந்து கேட்டுறான் பாட்டிட்ட வடை தாங்கோண்டு. அப்போ காகம் பாட்டி விளையாடுத்துன்னு வாங்கன்னு சொன்னான் காகம். அப்போ காகம் விளையாடுத்துன்னு வந்து பாட்டி வடை ஒரு கொண்டு கொடுத்தவா. அவ காகம் ஒரு மரத்தில் போயிருந்தான். அவ காகம் வாயில க வடைய வச்சுருந்தான். அப்போ நரி வந்ததாம்.
ம்,
நரி வந்து ஒரு பாட்டு பாட சொன்னா. அப்போ பா காகம் பாட்டு பாடி வடக்கு விழுந்துட்டான். அப்போ நரி தூக்கின்னு போய் காட்டுக்கு போய் சாப்பிட்டு
ஓகே. காகம் என்னண்டு பாட்டு பாடினதா? உங்களோட வீட்டு காகம் பாட்டு பாடுமோ? என்ன செய்யும் காகம்?
கரையும்.
கரையும். அது வந்து காகாண்டு கரையும். என்ன என்ன பாட்டை ஒரு மாதிரி நிறைய ஏமாத்தி கொண்டு போயிட்டேன். அப்படி இப்படி என்ன உங்களுடைய அண்ணன் உங்கள்ட்ட ஏமாத்துறவர்? ம், நீங்க என்ன ஏமாத்துவீங்க அண்ணாட்ட?
ம்
நீங்க என்ன ஏமாத்துவீங்களா அண்ணாட்ட? ஒன்றும் இல்லை, ஏமாத்துறேன் கடிதான் தருவான், அதால ஏமாத்துறல என்ன? சரி, உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ம்.
பட்டம் ஏத்துறது,
கிரிக்கெட் அடிக்கிறாரு.
கிரிக்கெட் அடிக்கிறதும் பிடிக்குமோ? யாரோட கிரிக்கெட் விளையாடுவீங்க? ம்,
எல்லை கிட்ட
எல்லே விளையாட்டு விளையாடுவீங்களா? அதை எப்படி விளையாடுன்னு சொல்லுங்க பாப்போம். எப்படி விளையாடுறது எல்லே? எப்படி விளையாடுற நீங்கள் விளையாட்டு இல்லை? இப்போ நான் புதுசாக வரேன் உங்களோட ஊருக்கு. உங்களோட ஊர் எங்கே இருக்கு?
நான் ஒரு அடி
ஓகே, நான் அங்கே புதுசாக வரேன், ஒரு வீடு எடுத்து அங்கே வந்து இருக்கிறேன். எனக்கு எல்லே விளையாட தெரியாது, ஆனால் உங்களோட விளையாடணுமெண்டு ஆசை. அப்போ எனக்கு எப்படி சொல்லி தருவீங்களா எப்படி விளையாடணுமெண்டு?
கிரிக்கெட் மேட்.
கிரிக்கெட் மாதிரி தானே இல்லையே விளையாடுறதோ? சரி, ஓகே. அப்போ நாங்கள் ப்ரோக்ராம் முடிய எனக்கு சொல்லித்தாங்க. சரி, இப்போ பாட்டு பாடி காட்டுங்க பாப்போம்.
வண்ண வண்ண பந்து வாணிப்பாயும் பந்து ஒட்டித்தையால் தட்டினா குதிச்சு ஓடும் பந்து.
சரி, இப்போ பந்தெல்லாம் விளையாடுறீல?
கச்சி பிடிச்சி விளாண்டேன்.
கச் பிடிச்சி யார் எறிகிறது கூட? உவன் எறிவான், நீங்க பிடிப்பீங்க. மல்லிகள் நேர நிகழ்ச்சி விடா தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அக்ஷயன். சரி, அம்மா எங்கெல்லாம் பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கிறா? பார்க் பீச் ஒரு இடம் போனதில்லை. அப்படியே நாவலடியிலேயே இருந்து விளையாடுறது ஒரு விளையாட்டு என்ன? கிரிக்கெட் இல்லை.
மாமாக்கு வந்து கடலுக்கு மாமா கடலுக்கு கூட்டின்னு.
எங்கேம்மா மாமா கூட்டி கொண்டு போயிருக்கிறாரு. சரி, அங்கே போய் என்ன செய்வீங்க மாமாவோட? ம் என்ன செய்வீங்கள்? கடல்ல குளிப்பீங்கள், வேற என்ன செய்வீங்கள்? மண் விளையாடுறது இல்லையோ?
ஆ
மண் விளையாடுறது இல்லையோ? யார் யார் போனீங்க மாமாவோட?
நானும் மாமா.
நீங்களும் மாமா மட்டும்தான். மண்ணில் கோயிலெல்லாம் கட்டி அப்படியெல்லாம் விளையாடினது இல்லை. போறது, குளிக்கிறது, வீட்டை வாரது. சரி, ஓகே. எனக்கு உருளைக்கிழங்கு செல்ல குட்டி பாடி காட்டுங்க.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்தரிக்காய் கூட இல்ல தூங்க போச்சு, கத்தரிக்காய் எட்டு வச்ச அலறிச்சு, அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிருச்சு.
சரி, ஓகே. விட்டு யார் அடிக்கிற பிள்ளை? சின்ன அடிக்கிறவனല്ലോ, யார் சமாதானப்படுத்துறது?
அம்மா.
அம்மா தான் சமாதானப்படுத்துவா. உடனே நீங்க சிரிச்சிருவீங்களா உருளைக்கிழங்கு மாதிரி, கத்தரிக்காய் மாதிரி. அப்ப நிறைய நேரம் செல்லும் சமாதானமாகறதுக்கு. சரி, டாக்டரை வந்து அம்மாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
ம்.
என்ன ஒன்றும் வேண்டி கொடுக்க மாட்டீங்க போல டாக்கு. என்னன்னு கேட்கல அம்மாட்ட, என்ன என்ன பிடிக்குமெண்டு இன்றைக்கு போய் கேளுங்க அம்மாட்ட. அம்மாட்டையும் அப்பாட்டையும் என்ன வேணும் உங்களுக்கு, நான் டாக்டராக வந்தாண்டு அதுக்கேற்ற மாதிரி வடிவாக படிக்கணும். சரி அக்ஷயன்? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அக்ஷயன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்? என்ன பேர்? யாஸ்மின். அப்பாவுக்கு என்ன பேர்?
தயாரன்.
அம்மாக்கு என்ன பேர்?
தனிச்சா.
என்ன பேர்?
தனிச்சா.
தனுச்சாவோ? பிள்ளைக்கு எத்தனை வயசு?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசோ? நர்சரி போறீங்களோ? உங்களோட நர்சரிக்கு என்ன பேர்?
ஏதோ ஒரு நர்சரி கொண்டே இப்படி நம்பிட்டு அப்படித்தானே? டீச்சருக்கு என்ன பேர்?
பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம் போற நீங்களோ? சரி, டீச்சருக்கு என்ன பேர்?
டீச்சர்.
டீச்சருக்கு டீச்சர் தானே என்ன? எப்படி பேர் சொல்லி கூப்பிடுறது டீச்சரை? டீச்சரை பேர் சொல்லி கூப்பிடலாமோ?
இல்ல, ரெண்டு டீச்சர்.
ரெண்டு டீச்சரோ? இப்போ ரெண்டு டீச்சரும் என்னென்ன நீங்க கூப்பிடுவீங்க? ஆ, எந்த டீச்சர் படிப்பிப்பா வடிவா?
ரோசானி டீச்சர்.
ரொசானி டீச்சர் படிப்பிப்பா வடிவா? இப்போ மற்ற டீச்சருக்கு என்ன பேர் தெரியாது. ரொசானி டீச்சர் படிப்பிச்சா மட்டும்தான் எங்களுக்கு நிறைய பிடிக்கும். அப்படியே யாஸ்மின்? சரி, அப்பா என்ன வேலை செய்கிறார்?
போலீஸ் வேலை.
போலீஸ் வேலை. அம்மா
வீட்டு.
வீட்டு வேலையோ? வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? யாஸ்மின் வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? அண்ணா, தம்பி, தங்கச்சி யார் இருக்கணும்? யார் இருக்கு?
அக்கா.
அக்கா இருக்கிறாவோ? சரி, அக்காவுக்கு என்ன பேர்?
அச்சி அக்கா.
அச்சியா அக்கா. அச்சியா அக்கா என்ன சொல்லி தருவா பிள்ளைக்கு?
ஆனா
ஆனவனும் சொல்லி தருவாவோ? சரி, இந்த ஷர்ட்டு யார் வாங்கி தந்தது பிள்ளைக்கு?
அப்பா.
அப்பா தான் வாங்கி தந்து வரும். ஜீன்ஸ்,
அப்பா தான்.
சப்பாத்து
அப்பா.
அப்பா அந்த பட்டன் எல்லாம் திறந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னதார் ஷர்ட்டுக்கு?
அம்மா.
அம்மா தான் ஸ்டைலாக வலிக்கிட்டு விட்டு இருக்கிறா. அப்ப பிள்ளைக்கு என்ன வேற விருப்பம்?
போலீஸா.
அப்பான்ற வேலை தான் பிடிக்கும் நிறைய. ஏன் பிள்ளைக்கு போலீஸ் பிடிக்கும்?
நல்லா படிக்க.
நல்லா படிக்கணுமென்னா போலீஸ் வேலைக்கு வரணும் என்ன? அப்போ அதால நல்லா படிக்கிறது பிள்ளைக்கு பிடிக்குமோ? நிறைய பிடிக்குமோ? என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்ன சாப்
தோசையும் சம்பளம்.
தோசையும் சம்பளம் பிடிக்குமோ? வீட்டை யார் சுடுறது தோசை?
ஆமா, அம்மா.
அம்மம்மா தான். அம்மாவுக்கு சுட தெரியாது. அப்ப உங்களுடைய அம்மாவுக்கு என்ன செய்ய தெரியும்? அப்ப
புட்டும் சீனி.
புட்டும் சீனியும் தான் உங்களுடைய அம்மாவுக்கு செய்ய தெரியும். தோசையெல்லாம் அம்மா தான். நம்ம தோசையம்மா தோசை பாடி காட்டுங்க பாப்பம். எனக்கு
தெரியாது.
தெரியாதோ? எனக்கு பா இது தோசையம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை அந்த பாட்டு தெரியாதோ?
நான் போன்ல பார்த்தேன்.
நர்சரியில் என்ன பா ஃபோனில் பார்க்குற நீங்களும் ஃபோனில் என்னெல்லாம் பார்க்குற நீங்கள்? ஃபோனை பார்த்து பார்த்து அப்படி நாங்கள் போலீஸாக வரையிலும். ஆ சரி, இப்போ எனக்கு நிறைய வருது நிறைய வருது பாடி காட்டுங்க.
நரி வருது நரி வருது காக்கா காக்கா பறந்து வா குயிலது மயிலது குட்டான் சோறு கொண்டு வா. நிலா நிலா வந்தாச்சு ஆமையாறு வந்தாச்சு சேவல் கோழி குடும்பத்தோட.
ம்
தெரியாது.
அங்கால் அப்படியே மறந்து போச்சு நாங்கள். என்ன ஏன்
அச்சியா தான் மறந்துட்டு.
ஆ
அச்சியா.
அக்ஷயா மறந்துட்டாவோ? நீங்க மறக்கலையோ? அப்ப அப்
ஓ, நானும் மறந்துட்டேன்.
நீங்களும் மறந்துட்டீங்களா? அதான் அது அக்ஷயா?
அவதான்.
அவதான் அக்ஷயாவோ?
ஓ,
ஏன் அக்ஷயா மறக்கட்டு, நீங்க சொல்லுங்க பாப்போம். அப்ப
என்ன தெரியாது.
உங்களுக்கும் தெரியாதோ?
டொரின்சனோட பாவி அவன்.
யார் பாடினது?
டொரின்சன்.
டொரின்சன் பாடினதோ? நீ இப்ப சரி, நீங்க எனக்கு என்ன பாட்டு பாட போறீங்க அப்ப? கிரடி மாமா பாட்டோ? அப்ப நீங்க என்ன பாட்டு பாட போறீங்க? யோசிச்சு நாங்க முதல் கதை சொல்லுவோம். என்ன? சிங்கமும் எலியும். ம் சொல்லுங்க.
ஒரு சிங்கம் அம்மா இடத்துல படுத்திருந்தாரா. அப்போ எலி வந்து சிங்கம் அந்த மேல துள்ளிட்டா. அப்ப சிங்கம் அது நுகத்தால பிடிச்சதா எலிய. பிடிச்சிட்டாரு, விட்டுட்டான். சத்தம் கேட்க சிங்கம் போய் ஒரு வாழையில சிக்கிட்டா. அப்ப எலி அந்த சின்ன பற்களால வச்சு கடிச்சு காப்பாச்சிட்டான்.
ஓகே, சிங்கம் வந்து என்ன செய்ததுன்னா, சுண்டலி வந்து சிங்கம் நல்ல தூக்கத்துல இருந்ததா. அப்ப சுண்டலி என்ன செய்ததாம்? அதுக்கு மேல சரக்கிஸ் மாதிரி சரக்கி சரக்கி விளையாடினதா. என்ன? அப்ப சிங்கத்துக்கு கோபம் வந்து சுண்டலியை இறுக்கி பிடிச்சிட்டுதான் நுகத்தால. அப்ப எலி என்ன சொன்னதாம்? ப்ளீஸ் சிங்கராஜா என்ன விடுங்கோ விடுங்கோன்னு கெஞ்சினதா.
ஆ
கெஞ்ச இல்லையா அப்ப அது? அப்ப கெஞ்ச இல்லையோ? அப்ப ஏன் விட்டது அது? தான் வேடன விலையில ஆப்பிடுவேன் அப்படின்னு யோசிச்சதோ? ஜஸ்மின், அதுக்கு பிறகு சிங்கமும் சுண்டலியும் என்னவா இருந்துச்சுனா? நல்ல ஃப்ரெண்டா இருந்துச்சுனா என்ன? சரி, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
அம்மு.
அம்மு தான் உங்களோட ஃப்ரெண்டோ?
அம்மு
சரி, உங்களோட அம்மு என்ன உங்களை அப்படி செய்யறவா சொல்லுங்க பாப்போம்.
அவ பள்ளிக்கூடம் போகலையாம். அந்த டிலானி மிஸ்ஸோட பள்ளிக்கூடத்துல டி டியூஷன் டீச்சரோட படிக்கலையாம். அப்போ ஒரே அழுகையா,
ஒரே அழுகையாமோ? ஏனாம்
போக மாட்டா பள்ளிக்கூடத்துக்கு.
போக மாட்டாவோ? உங்களுக்கு விருப்பமோ பள்ளிக்கூடம் போவ? அப்ப அம்மாவுக்காகத்தான் அழுகிறது இல்லைன்னு சொன்னவா இல்லோ? ஆனா அழுகிறவாவோ? சரி, வேற என்ன செய்யறவா?
ஒரே ஃபோன் தான்,
ஒரே போன் தானோ? நீங்க ஒரே போன் பார்க்க மாட்டீங்களோ? நீங்க என்ன பாப்பீங்க போன்ல?
ஒன்றும் பாக்கிறதில்லை.
ஒன்றும் பாக்குறே இல்லையோ?
டீச்சர் பாக்குறத வர உங்களோட ஃப்ரெண்ட் சொல்றா எனக்கு. ஆ நீங்க எனக்கே சொன்ன நீங்க போன் பாக்குறேன் நானுண்டு. கரடி மாமா கரடி மாமா போனில் பார்த்தேன் நானுண்டு சொல்லலையோ நீங்கள்?
நானும் சொன்னேன். சொன்னினா ஆனாவ பொய்.
சொல்லினா போன் பாக்குறது தானே. என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜஸ்வின் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். தொடர்ந்து ஜஸ்வின் தான் கதைக்க போறார். அதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. ஜஸ்வின், சரி இப்போ கரடி மாமா பாடி காட்டுங்க எனக்கு. ம் பாடி காட்ட மாட்டீங்களோ? போலீஸ் மாறதுக்கு பாட்டெல்லாம் பாடணும், கதையெல்லாம் சொல்லணும், கெட்டிக்காரனா படிக்கணும். அப்பதான் நாங்க என்ன செய்யலாம் யஸ்மின்? அப்பதான் நாங்க என்ன செய்யலாம்? போலீஸா வரலாம் என்ன? அப்ப என்ன செய்வோம் நாங்க? பாட்டு பாடணும். பாடி காட்டுங்க பாப்பா. ஹலோ, பாடி காட்டுங்க. என்னோட வீட்டை வாரீங்களா நீங்க? ஓமோ, அப்ப பாட்டு பாடுங்க.
கடடி மாமா கடடி மாமா அங்க போறீங்க, காட்டு பக்கம் வீடு இருக்கு அங்க போறீங்க, சம்பளத்தை நல்லா இருக்கு யாரு தந்தாங்க?
ம் யாரு கொடுத்தது கம்பளி சட்டை அவருக்கு?
கடவுள் தந்த சொத்து நானே வேறு யார்?
ஓகே, கடவுள் தான் கொடுத்திருக்கிறார். என்ன யாஸ்மினுக்கு என்ன தந்திருக்கிறார் கடவுள்?
நல்ல படிப்பு,
நல்ல படிப்பு. வேறு என்ன தந்தவர்? ஆ
நல்ல போலீஸா வரணும்.
நல்ல போலீஸா வரணுமெண்டு. அம்மா அப்பா எல்லாம் கடவுள் தந்த சொத்து தானே உங்களுக்கு, இல்லையோ?
ஓ
ஓ, அது இல்லையோ? ஓ சரி, அம்மாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க போலீஸா வந்து? என்ன வாங்கி கொடுப்பீங்க அம்மாக்கு? இன்னும் யோசிக்கல அம்மாக்கு என்ன வாங்கி கொடுப்போம்ண்டு. என்ன சரி, எனக்கு என்ன வாங்கி தருவீங்க போலீஸா வந்து? ஆ ஒன்றும் வாங்கி தர மாட்டியோடா? ஆ என்னடா பாவம் தானே நான்? பாவம் இல்லையோ?
இல்ல
இல்லையோ? அப்ப எனக்கு வேணாம் ஒன்றும்.
வேண்டி தரேன்.
வேண்டி தாரீங்களோ?
ஓ
பரவாயில்ல. அப்ப என்ன வாங்கி தருவீங்க? என்ன வாங்கி தர போறீங்க எனக்கு? என்ன கேட்டாலும் வாங்கி தரணும், சரியோ? சரி, நீங்க போலீஸா வந்துட்டு வாங்க என்னட்டு. சரி யாஸ்மின். சரி, அம்மாக்கு என்ன வேலை செய்து கொடுப்பீங்க?
ம்.
என்ன வேலை செய்து கொடுப்பீங்க அம்மாவுக்கு? ஒரு வேலையும் போட்டு செய்து கொடுக்குறே இல்லை. அப்பா எங்கெல்லாம் கூட்டிட்டு போயிருக்கிறார் உங்களை?
பூங்காக்கு.
ஓகே, வேற எங்க கூட்டிட்டு போயிருக்கிறார்?
ஐஸ்கிரீம் குடிக்க.
ஐஸ்கிரீம் குடிக்க குடிக்கொண்டு கொண்டு வரும். வேற
ஒன்றுமே வேண்டி தரல.
ஒன்று பண்ணி தெரியலையோ? அப்ப ஐஸ்கிரீம் கடையில என்ன குடிப்பீங்க ஐஸ்கிரீம் வாங்கி தராம?
பூவை வேண்டி தருவா, டிப்பர் ஒன்று வேண்டி தருவல.
ஏ நீங்க போலீஸா வரட்டும் அப்படின்னு சொல்லி ஐஸ்கிரீம் கடையிலும் நாங்க குடிக்கலாம் தானே? குடிச்சா என்ன வரும்?
தடிமல்.
தடிமன் வரும். என்ன வந்து சளி வைக்கும் எங்களுக்கு. சளி வைக்க கூடாதுன்னு அப்பா ஒண்ணு வாங்கி தெரியல. சரி, பூங்காவில் போய் என்னென்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
அங்க ஆமையெல்லாம் மீன் சாப்பிட்டு சத்து இருக்கு.
ம், ஆமையோ? எங்க பூ
இல்ல, ஆமையும் அந்த மீனும்
ஆமையும் மீனுமோ?
செத்துட்டு மீ மீன் கணக்கா மீன்
எங்க எங்க செத்தது?
பூங்காவில.
பூங்காவிலேயோ? நீ உங்களுக்கு பூங்காவில என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ஊஞ்சல்ல.
ஊஞ்சலோ? சர்க்கஸ் பிடிக்காதோ? பிடிக்கும் பிடிக்கும். யாரோட கூட சறுக்குவீங்க?
ஒரு நிமிஷம் இருக்கல.
ஒரு சறுக்கு இல்லை, நீங்க தனியே தான் சறுக்குறதோ? உங்களோட சேர்ந்து சறுக்கிறதுக்கு ஒரு தரம் வர மாட்டினமோ? நான் நினைக்கிறேன் போலீஸ் ரெண்டு பயத்துல உங்களோட வேற இல்லை போல ஒரு தரம். அப்படியோ? வீட்டை யாரோட விளையாடுவீங்க?
அம்முடைய மச்சமாடே.
அம்முடைய மச்சனாவுடையமோ? சரி, அம்மு போன் பாப்பா இந்த நேரம். மச்சனா என்ன செய்வா?
உலாடுவ.
விளையாடுவா. அவ போன் பார்க்க மாட்டாவோ?
பாப்பாவா.
அவவும் பாப்பாவோ?
ம்.
நீங்க நீங்க மட்டும் பாக்குறே இல்லையோ? ஆ, பொய் தானே சொல்றது? பொய் சொல்றாங்களே கண்ணுக்குள்ள புழு வருமா? இப்ப யஸ்வினுக்கு வர போகுது என்ன?
இல்ல.
இல்லையோ? ஏன் நீங்க நிறைய பொய் சொல்றீங்களா? அப்ப என்ன?
டிவி பார்த்தானா பேய் வரும்.
ஓ, டிவி பார்த்தா பேய் வரும், போன் பார்த்தா பேய் வரும். பேய்க்கு பயமோ யஸ்வினுக்கு? பயம் இல்லையோ? அப்ப என்னத்துக்கு பயம்?
நேற்று பேய் படம் பார்த்தேனா.
எங்க பார்த்த நீங்கள்?
எந்த வீட்டை.
யாரோட சேர்ந்து பார்த்த நீங்கள்?
அம்மாடே மாமாடே.
அம்மாவோடையும் அம்மம்மாவோடையும் சேர்ந்து பார்த்த நீங்களோ? அப்ப யார் பயப்பட்டது வீட்டை? அம்மாவா அம்மம்மா?
நானே தான்.
ஆ, நீங்களோ?
நான்.
உங்களுக்கு தானே பேய்க்கு பயம் இல்லை?
ஆ?
ஏ
இல்ல, அதில் ரெண்டு பேய்.
அடடா, ஒரு பேய் இருந்தா எங்களுக்கு பயம் இல்லை, ரெண்டு பேர் இருக்கிறோடைய பயமோ? அப்ப பிறகு என்ன படம் பார்க்காம நிப்பாட்டிட்டீங்களோ? சரி, ஓகே.
அது பையன் மனக்கு தான்.
உங்களுக்கு பயமோ? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். யஸ்வின் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். நேற்றும் இன்றைக்கும் வந்து நான்கு குட்டிகளை நல்ல அழகாக கதைச்சிருக்கிறேன். நான்கு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.